അമ്മ, കിച്ചു വന്നു.
தண்ணி குடிங்க மாப்பிள்ளை. ஐஸ்வர்யா, புல்லு நிறைய வளர்ந்துருக்கு, எல்லாம் வெட்டி விடு. மாப்பிள்ளை நீங்க கொஞ்சம் சகாயிங்க மாப்பிள்ளை.
இவ்வளவுதானம்மா, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி.
A few moments later.
Please இந்த பெட்ஷீட் ஒன்று காய போடுவீங்களா? அங்க போட்டுருங்க மாப்பிள்ளை.
என்னம்மா?
மாப்பிள்ளை அதுக்கு மேல பாத்திரம் இருக்கு, கொஞ்சம் எடுத்து தர்றீங்களா? அடடா மாப்பிள்ளை, ஒண்ணு மறந்துட்டேனே. அந்த வாழைக்கு ஒண்ணு தடம் வெட்டணும், செய்து தர்றீங்களா?
சரிம்மா.
ഒരു പെണ്ണിനെ കെട്ടാൻ വേണ്ടി എന്തൊക്കെ പണിയെടുക്കണല്ലേ.
மாப்பிள்ளைய முடிச்சிட்டீங்களா?
ഇതിനീ.
மக்களே புரிஞ்சுக்கோங்க, மாமியார் கொடுமைங்கிறது பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் தான். ஏய், உங்களை எல்லாம் 1000 செகண்ட் இருந்தாலும் திருத்த முடியாது.